விநாயகர் நாச்சிமுத்தையன் யாக வேள்வி சிறப்பு அதன் பொருட்டு எங்களது ஆலயத்தில் எல்லா தெய்வங்களும் எழுந்தருளி எங்களது குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வங்களும் எழுந்தருளி எங்களது மணியன்குல பங்காளிகள் மற்றும் எங்களது உறவினர்கள் நண்பர்கள் குழந்தைகள் பெரியோர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பதினாறுகளும் குழந்தைகள் கல்வி ஞான அபிவிருத்தியும் நல்ல மழை வளமும் விவசாய அபி தொழில் வளமும் லாபகரமும் அனைத்து செல்வங்களும் நிறைவாக பெரும் பொருட்டு இந்த யாக பலனை எங்களுக்கு பெற்றுத் தருமாறு ஆச்சாரிய குருமார்களாகிய தாங்களையும் எங்களது குலதெய்வமாக விளங்கிய நாட்ராய சுவாமி நாச்சிமுத்தையன் மற்றும் அனைத்து தெய்வங்களையும் ஓம் சர்வஸ்ய தேவி சர்வஸ்ய தேவி சர்வமேதவேனாப்னோமி சர்வம் தேவி நாச்சிமுத்த சுவாமி நாட்ராய சுவாமி அனுகிரக பிரசாத பலசித்திரஸ்து தீர்காயுஷ்யமஸ்து தீர்காயுஷ்யமஸ்து. கண்ணே கோபி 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 வர அப்படிங்க. அப்படி சாமி கொண்டு போய் வச்சுங்க. ஒரு தீபம் வந்து சாமி பண்ணிடலாங்க. பண்ணிட்டு வந்து யாரும் கொஞ்சம் வாங்கி போய் எல்லாத்துக்கும் பண்ணிடலாம். அந்த தரத்தை வாங்கி சாமி வச்சுட்டு தீபாவளி பண்ணிட்டு சுவாமி
பூச்சி
அத்ரிணா விசேஷார்க்யம் சம்பிரோக்ஷ விசேஷார்க்யமத்திய ஓம் ஹாம் ஆதாரசக்தே நமः. ஓம் ஹாம் ஆத்மதத்வாய நமः. பிரம்மணே நமः. வித்யாதத்வாய நமः. விஷ்ணவே நமः. திருதத்வாய ருத்ராய நமः. சம்பூஜ்ய ஓம் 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 அபிமந்திரிய ஓம் ஹாம் விஸ்வாமித்ராய ஓம் ஹாம் விஸ்வாமித்ராய ஓம் ஹாம் சத்யயோதரே ஓம் ஹாம் விஸ்வாமித்ராய நமः. ஓம் நமः. ஓம் ஓம் ஈசானமுத்தாமாமே ருத்ராய அகோரஸ்யாய நமः. வாமதீப்யாம திவ்யபதாभ्यो நமः. ஆம் ஹோம் வித்யாதேகாம ஹோம் நேத்ரேभ्यो நமः. ஆம் ஹృదయామ ஈம் சரதே நமः. ஓம் சிகாம ஹேம் கவச்சாய நமः. சஹஸ்ராய நமः. ஓம் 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 ததிந்திரிய அஸ்வேன விசேஷார்க்யம் சம்பிரோக்ஷ்ய.
அப்படியே அங்க கொண்டு வைங்க, எல்லாரும்
ஓம் ஹாம் மதாசக்தி நமः.
வெத்தலை கட்டு வச்சுட்டு ம்?
கூர்மாசனானந்தாசனாம சிம்மாசனோபாச பத்மாசனஸ்யோர்தே ஓம் ஹாம் ஓம் ஹாம் விசேஷார்க்யமூர்த்தே கங்காயே நமः.
இல்லை, அப்படியே கொண்டு வாங்க. யானை இருக்கா வச்சிருக்கீங்க?
கோதாவரியே நமः.
நாட்டு யானை தான். ஆமாங்க. ஆமாங்க.
வாதேவ்யே நமः. சம்பூஜ்ய அஸ்வேன பூஜா மண்டபம் சம்பிரோக்ஷ்ய ஆத்மானம் சம்பிரோக்ஷ்ய
எத்தனைங்க?
நாலு மாலை.
பூஜா திரவியாணி
நாலு பாருங்க.
நாலு மாலை இருக்குதா?
சம்பிரோக்ஷ்ய.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
மாட்டுக்கு தொடர்ந்து கொடு.
ஓம் ஹாம் மதாசக்தி நமः. கூர்மாசனாய நமः. அனந்தாசனாய நமः.
நாலு மாலை இருக்குதுல்ல?
சிம்மாசனாய நமः. யோகாசனாய நமः. பத்மாசனாய நமः. பத்மாசனஸ்யோர்தே ஓம் ஹாம் விக்னேஸ்வராசனாய நமः. விக்னேஸ்வரமூர்த்தயே நமः. விக்னேஸ்வராய நமः. விக்னேஸ்வரவர்ணாமம் வாசாம் சுவராமயம் மகோதரம் கஜாசஞ்ச கர்ணபுராஞ்சதம் ஸ்வேதவஸ்திரோ வேதாங்கமிதி சூத்திரகராஜம் பிரணேத்திரம் வாமனாகாரம் விக்னாதீசம் விபாவயே. ஓம் கணானாம் த்வா கணபதிகம் வபாமஹே கவிஞ்ச மீனாமஸ்ரவஸ்தமம் ஜெயத்தராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சృண்வன் நோதிபிஸ்ய வசாதனம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கிளாம் க்ளோம் கணபதி நம. விக்னேஸ்வராம மூலேன ஆவாகனே ஸ்தாபனே சன்னிதானே சன்னிரோதனே திக்பந்தனே தாளத்ரியே நமஸ்கார முத்ராம் பாசாங்க சமுத்ராம் தஸ்ய பாத்யாஜமனர்க்யம் சமர்ப்பிய. ஓம் ஹாம் மகாகணபதயே நமः. கந்தம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. குங்குமம் சமர்ப்பயாமி. மஞ்சப்புள்ளையார் சுவாமினே நமः. அக்ஷதாம் சமர்ப்பயாமி. புஷ்பமல்லிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் ஹாம் பாலகணபதயே நமः. ஓம் ஹாம் கருணகணபதயே நமः. ஓம் ஹாம் சக்திகணபதயே நமः. ஓம் ஹாம் சக்தி கணபதயே நமः. ஓம் ஹாம் வீரகணபதயே நமः. ஓம் ஹாம் வீரகணபதயே நமः. ஓம் ஹாம் நர்தன கணபதயே நமः. ஓம் ஹாம் ஹேரம்ப கணபதயே நமः. ஓம் ஹாம் மகாகணபதயே நமः. சித்தி மகாகணபதயே நமः.
எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. விக்னேஸ்வராய நமः. தூபமாக்ராபயாமி. விக்னேஸ்வராய நமः. மஞ்சப்பிள்ளையார் சுவாமினே நமः.
பத்து நிமிஷத்துல போயிடலாம்.
தூபமாக்ராபயாமி.
வண்டிக்கு முன்னாடி ஏதாவது போட்டுற போகிறான்.
பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி.
சரி, நான்
அமிர்தோபகாரம் நிவேதனம் நீரயாமி. விநாயகப் பெருமானுக்கு, விநாயகப் பெருமானுக்கு, விநாயகப் பெருமானுக்கு, மஞ்சள் பிள்ளையார் விநாயகப் பெருமானுக்கு.
சுண்டல் வாங்கிட்டு வாங்க. சுண்டல்.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் சுமான் பவதி. சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் சுமான் பவதி. ஏவம் வேத யோபாம் ஆயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. ஈஸ்வராய நமः.
கோடி பிரார்த்த நமஸ்காரம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பிடியதன்னோரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடிகணபதி வர அருளி நன்மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுற இறையே. விநாயகனே விவினே வீரருக்கு வல்லான், விநாயகனே வேற்கை இதனை விற்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், விநாயகனே தன்மையினால் கண்ணீர் பணிமின் பணிந்து எப்போதும் அகத்தின் நினைவார்க்கிடரில்லை கைப்போரகத்தின் கடல். எல்லாரும் சொல்லிக்கலாங்க. மண்ணுலகத்தினில் பிறவி மாசர எண்ணிய பொருள்கள் எல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் மூன்று உடையதோர் கலிக்கின் மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவோம். வக்கரதுண்ட மகாகாய கோடிசூரிய சமப்பிரப நிர்விக்னம் குருவே தேவோ சர்வ கார்யேஷு சர்வதா சித்தி விநாயக சுவாமினே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தன நமஸ்காரம் சமர்ப்பயாமி. விநாயக பெருமானுக்கு அரோ, விநாயக பெருமானுக்கு அரோகரா, விநாயக பெருமானுக்கு அரோகரா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோர்கதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசம் மகாகணபதே நமஹ. கற்பூரநீலாஞ்ச ஜோதிஹி ஓம் விக்னேஸ்வராய நமஹ. பிராணமுகார்க்யம் தத்வா ஆச்சாரியஹృదயே சம்யோஜ்ய அஸ்ரீணா கலசம் சம்ப்ரோக்ஷ்ய கலசமத்யே ஓம் ஹாம் ஆதாரசக்தயே நமஹ. ஓம் ஹாம் கூர்மாசனாய நமஹ. ஓம் ஹாம் அனந்தாசனாய நமஹ. ஓம் ஹாம் ஆதாரசக்தயே நமஹ. ஓம் ஹாம் கூர் ஓம் ஹாம் ஆதாரசக்தயே நமஹ. ஓம் ஹாம் கூர்மாசனாய நமஹ. ஓம் ஹாம் அனந்தாசனாய நமஹ. ஓம் ஹாம் சிம்மாசனாய நமஹ. ஓம் ஹாம் யோகாசனாய நமஹ. ஓம் ஹாம் பத்மாசனாய நமஹ. பத்மாசனஸ்ய அர்த்தே ஓம் ஹாம் வருணாசனாய நமஹ. வருணமூர்த்தயே நமஹ. வருணாய நமஹ. கங்காயை நமஹ. கோதாவரி நமஹ. நர்மதாயை நமஹ. சிந்துவே நமஹ. காவேர்யை நமஹ. யமுனாயை நமஹ. தாமிரவர்ணி நமஹ. சர்வாभ्यो நதிமூர்த்தயே நமஹ. சர்வாभ्यो சமுத்திரதேவதாமூர்த்தயே நமஹ. சர்வாभ्यो புண்ணியதீர்த்ததேவதாभ्यो நமஹ. கிரித்யாத்வா வாஹ்ய கங்கே ஜெயமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி भव। सर्वाभ्यो तीर्थदेवताभ्यो नमः। वर्णदेवताभ्यो नमः। आवाहने சர்வோதனே
ஆ?
வருணாய நமः. உபமாக்ர
நீனா?
வருணாய நமः. வருணாய நமः. உபோபதாம் ஸ்ரீபதாம் மகாநவேந்திரம் நீரயாமி.
எனக்கு ஒன்றும் டவரே கிடைக்க மாட்டேங்குது.
ஓம் மகாபுருஷாய வித்மஹே
ஆ,
என்ன நெட்வொர்க்னா?
மகதத்தாய தீமஹி தன்னோ வருணம்
ஏர்டெல்
கிடைக்குங்களா?
பிரச்சோதயாத்.
விட்டு விட்டு கிடைக்குது.
வருணமூர்த்தயே நமः.
யூடியூப்ங்களா?
திவ்யமங்கள கற்பூரநீராஞ்சன
என்ன சேனல்?
Village Nature News.
ஜோதிஹி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத
அப்படிங்களா?
மகாலிங்கம் சொன்னார்னு வந்தாங்க.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான்
ஓ, சரி சரி.
சரி, வந்தால் சொல்லிடுங்க, வந்துட்டு போயிட்டாங்க.
பவதி. சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. சிவா திருச்சிற்றம்பலம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் ஆர்த்தி அறிவிப்பான் எவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். வருணாய நமஹ. நானாவித பத்திரபுஷ்பாஞ்சலிம்
போகலாங்களா?
என்னங்க?
போகலாமா?
சமர்ப்பயாமி.
போலாம்.
எங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
ஓம்காரம் சம்யுக்தம் நித்யம் தியாயந்தி யோகினக
என்ன?
உங்கள் மூஞ்சி காமிக்கிற சொல்லுங்கள்.
காமதம்
என்ன?
ஒரு ரெண்டு நிமிஷம் பேசு.
மோட்சதம் வேத ஓம்காராய நமோ
எனக்கு தெரியாது.
ஆ, நான் இப்படி இப்படி திரும்ப
நமः. நமந்தே முனயः சர்வே
என்ன சொல்றது?
உனக்கு என்ன தோணுது பேசு. நான் அங்கே போய் முகம் ஃபோக்கஸ் பண்ணுறேன், கவர் பண்ண.
நமந்தியப்சரசாங்கணாः பராணமந்திய தேவேஷு அகாராய நமோ நமः.
அப்போ தான் லைட்டும் தெரியும். அங்கே போனால் முகம் தெரியும். இங்கே நின்னு.
மகாதேவம் மகாத்மானம்
ஆ, நீ ஒரு ரெண்டு நிமிஷம் பேசு.
வணக்கம்.
மகாத்யானபராயணம் மகாபாபஹரம் தேவம் அகாராய நமோ நமः.
இதுவரை நாம பார்த்த வீடியோ ஆம், கொசவம்பாளையம் அருகே உள்ள மணியங்குல அஹ், குலதெய்வம் நாட்ராயன் கோயில் அஹ், ஹோம நிகழ்ச்சி.
சிவம் சாந்தம் ஜெகநாதம் யோகா அனுகிரககாரணம் சுகமேகபதம் நித்யம் சிகாராய நமோ நமः.
வணக்கம்.
வாகனம் விருஷபோயஸ்ய வாசீ கண்டபூஷணம் வாமே சத்யதரம் தேவம் வகாராய நமோ.
இந்த ப பத்து செகண்ட் தான் பேசுவியா? பேசினா ஒரு பத்து நிமிஷம் பல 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 பேசு. நேற்று பேசுனாரு கேட்டு பாரு எப்படி பேசுனாங்க.